எத்தனை பேர் நினைக்கிறீங்க? உலகத்தில் இருக்கிற கடவுளை வேணான்ற மனுஷனுக்கு கூட, கடவுளை எதிர்க்கிற மனுஷனுக்கு கூட, கடவுள் நம்பிக்கை இல்லாத மனுஷனுக்கு கூட ஒரு விதமான சந்தோஷத்தை அவனுக்கு தர்றாரு. ஒரு அடிப்படை சந்தோஷம் இல்லைன்னா அவன் சாவானே, வாழ்க்கைய ஒரு பெரிய நரகம் மாதிரி ஆயிடுமே, அவன் எப்படி வாழுவான்? அவனுக்கு கூட கொஞ்சம் சந்தோஷத்தை கடவுளுடைய கிருபையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய கிருபைன்னு, எவ்வளோ நல்லவர் பாருங்க. அவன் இவரே வெறுக்கிறான் வேணான்றான், அவனுக்கு கூட கொஞ்சம் சிரிக்கக்கூடிய ஒரு இதை. அதனால தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு ஆன்னு சிரிச்சிட்டு இருக்கிறான். இல்லைன்னா இவன் துக்கத்தில் மூழ்கிடுவானே, கண்ணீர்லேயே தானே வாழணும் இவன். அந்த பாவிக்கு கூட சிரிக்கக்கூடிய ஒரு இது ஜோக்கை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சந்தோஷத்தை, சந்தோஷமாக சாப்பிட்டு திருப்தி ஆகக்கூடிய ஒரு நிலைமையை கடவுள் கொடுத்துருக்காருன்னா அது பெரிய கடவுளுடைய கிருபை. அப்படியே சொல்றாரு, சந்தோஷத்தினால நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்த சாட்சியை விளங்க பண்ணாதிருந்ததில்லை. அப்ப என்ன அர்த்தம்? தம்மை குறித்த சாட்சியை விளங்க பண்ணாதிருந்ததில்லை அப்படின்னு சொல்றது மூலமா என்ன விளங்குது? இதெல்லாம் ஏன் செஞ்சாரு? ஏன் மழையை பெய்ய பண்ணாரு? ஏன் செழிப்புள்ள காலங்களை தந்தாரு? ஏன் ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் திருப்தியாக்குனாரு? இருதயத்தை நிரப்பினாரு? ஏன்னா தம்மை குறித்த சாட்சியை தெரிய பண்ணும் பொருட்டாக. பாவிகள் கூட கடவுள் ஏராளமான நன்மைகளை செய்கிறார். ஒரு அடிப்படை சந்தோஷத்தை தர்றாரு, சமாதானத்தை தர்றாரு. சுத்தமாக அவனுக்கு சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கணும் பாருங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு இதெல்லாம் போதிக்கணும் பாருங்க. ஏன்னா சிலர் அங்கே உட்காந்துருப்பான், நம்ம என்ன சொல்றோம்? இயேசு இல்லாமல் உனக்கு சந்தோஷமே கிடையாது. அவன் என்ன சொல்றான்? நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன் போயா. கொஞ்சம் பிரசங்கத்தெல்லாம் மாற்றணும், கொஞ்சம் பைபிளை நல்லா தெரிஞ்சுக்கணும். உனக்கு எப்படி சமாதானம் இருக்கும்? சமாதானமே இருக்காது. ஆமாம், சிலருக்கு சமாதானம் இல்லை தான். ஏன்னா ரொம்ப அக்கிரமம் இருக்கிற சமாதானத்தையும் கடவுள் கொடுக்க கொடுக்க கெடுத்துக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் சந்தோஷமாக தானே இருக்கிறேன், நான் சமாதானம் தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் குறை இல்லையே. அதனால தான் அந்த கிறிஸ்தவ உபதேசங்களை நல்லா விளங்கிக்கணும் பாருங்க. ஜனங்கள்கிட்ட போயிட்டு உனக்கு சந்தோஷம் எப்படி இருக்க முடியும், உனக்கு சமாதானம்? அவன் சொல்கிறான் எனக்கு சந்தோஷமும் இருக்குது, சமாதானமாக இருக்குது. உனக்கு சமாதானம் இருக்குதா பாருங்க. கடவுள் ஒரு அடிப்படை சந்தோஷத்தை மனுஷனுக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம என்ன சொல்லணும்? அப்பா நீ இன்னைக்கு ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கிற ஒரு சமாதானத்தோட வாழ்றனா அது கூட கடவுள் உனக்கு கொடுத்த கிருபை. கடவுள் உன்னை நேசிக்கிறாரு. உன்னை நேசிக்கிறபடினாலதான் உங்ககிட்ட 1000 தவறுகள் இருந்தாலும் எங்கிட்ட 1000 தவறுகள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கூட கடவுளுடைய கிருபைக்கு தகுதி இல்லாதவர்களா இருந்தாலும் அக்கிரமக்காரர்கள பாவத்துல கிடந்தா கூட கடவுள் நம்ம இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார்.